Tamil வணக்கம். அமெரிக்க காளை டொனால்ட் ட்ரம்ப் ஐந்து வருட ஆட்சியில் முதல் தடவையாக ஒரு மணி நேரம் தொலைக்காட்சி பேட்டிக்காக உட்கார்ந்திருந்தார் கதிரையில் என்பது இன்றைய ஐரோப்பிய செய்திகளின் அதிசயம். அவர் சொன்னது அதைவிட அதிசயமாக இருக்கின்றது. வெனிசுலா நாட்டினுடைய அதிபர் நிக்கோலஸ் மடுரோவினுடைய ஆட்சி காலம் ஆட்சியினுடைய நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றன என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். இன்னொரு நாட்டினுடைய அதிபரினுடைய ஆட்சி காலம் எண்ணப்படுவதை அமெரிக்க அதிபரினால் எப்படி சொல்ல முடியும்? சர்வதேச சட்டங்களுக்கு அது சரியா என்பது கேள்வி. நேட்டோ நாடுகளினுடைய பெல்ஜியத்தினுடைய சிறப்பு படைத்தளம் அமெரிக்காவினுடைய அணுகுண்டு ஏவுகணை இருக்கின்ற இடத்தில் ஆளில்லா விமானங்கள் இரண்டு நாளாக கண்காணித்து தகவல் எடுத்து சென்றிருக்கின்றன. அவற்றை சுட்டு வீழ்த்தவில்லை. இதுதான் நேட்டோவினுடைய நிலை. ஆப்கானிஸ்தானில் நிலநடுக்கம், இருபது பேருக்கு மேல் மரணம், முன்னூற்றி இருபது பேர் வரை படுகாயம். இந்தியாவினுடைய புகழ்மிக்க கோடீஸ்வரர் அனில் டி அம்பானியினுடைய சொத்துக்கள் சுமார் மூவாயிரம் கோடி அரச அமலாக்க துறையினால் முடக்கப்பட்டிருப்பதாக தகவல். இன்று மதியம் வரை உலக அரங்கில் கடகடவென ஓடி சென்ற செய்திகளினுடைய தொகுப்பு. முதலாவது, நேட்டோ நாடுகளினுடைய விமான படைத்தளம் பெல்ஜியம் நாட்டில் இருக்கின்ற கலினி புரோகல் என்கின்ற இடத்தில் இருக்கின்றது. இது முக்கியமான விமான படைத்தள மையமாகவும் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அமெரிக்காவினுடைய எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமானங்கள் தாக்குதலுக்காக நிறுத்தப்படுகின்ற மையமாகவும், அதே நேரம் எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமானங்கள் வந்து செல்லுகின்ற ஓர் இடமாகவும், அமெரிக்காவினுடைய அணுகுண்டு ஏவுகணைகள் வைக்கப்பட்டிருக்கின்ற ஓர் இடமாகவும் இது இருக்கின்றது. இத்தகைய இடத்தை கண்காணிப்பதற்காக இரண்டு தடவைகள் ஆளில்லா விமானங்கள் சுற்றி பறந்திருக்கின்றன. நேற்று, நேற்று முன்தினம், சனி ஞாயிறு ஆகிய இரு தினங்களும் இந்த விமானங்கள் குறைந்த நேரம் பறக்கவில்லை, நீண்ட நேரம் பறந்ததாக கூறப்படுகின்றது. படைத்தளத்திற்கு மேலால் பறக்காமல் அதற்கு தொலைவால் நின்று அவை பார்த்திருக்கின்றன. எனவே சகல தகவல்களையும் எடுக்கக்கூடிய அளவிற்கு பிரமாண்டமான ஆளில்லா விமானமாக இருந்ததாக கூறப்படுகின்றது. இதை ஏன் சுட்டு வீழ்த்தவில்லை? இந்த கேள்விக்கு தொடர்ந்தும் பதிலில்லை. ஆனால் இதை மடக்கி பிடிப்பதற்கு எடுத்த முயற்சிகள் தோல்வியில் முடிந்ததாக விவகாரம் முடிவடைந்திருக்கின்றது. இதனுடைய கருத்து, நேட்டோ நாடுகள் இத்தகைய விமானங்களை சுட்டு வீழ்த்த தயாரில்லை. சில வேளை இவற்றை சுட்டு வீழ்த்தினால் சாதாரணமான விமானங்களை சுட்டு வீழ்த்திவிட்டு உள்ளே வந்ததாக கூறக்கூடிய அபாயங்களும் இருப்பதனால் மிகுந்த அவதானத்தை கடைபிடிக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் C சிபிஎஸ் தொலைக்காட்சிக்கு அறுபது நிமிடங்கள் என்ற பெயரில் நடைபெறுகின்ற நிகழ்ச்சிக்கு பேட்டியளித்திருக்கின்றார். அதில் பலவேறு தகவல்களை வழங்கியிருக்கின்றார். இவரை ஓரிடத்தில் உட்கார வைப்பது மிகவும் கடினம். வண்ணத்து பூச்சி போல ஆங்காங்கு சுற்றி கொண்டிருக்கின்ற ஒருவரை பிடித்து வந்து உட்கார வைத்ததே பெரிய வெற்றி என்று கூறுகின்றார்கள். இந்த பேட்டியில் அவர் கூறிய கருத்துக்களில் முதலாவது முக்கியமான கருத்து, வெனிசுலா நாட்டினுடைய அதிபர் மடுரோவினுடைய பதவிக்கால நாட்கள் எண்ணப்படுவதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அவரை எப்படி பதவியிலிருந்து வெளியேற்றுவது என்பதை பற்றி டொனால்ட் ட்ரம்ப் அங்கு விவரமாக கூறவில்லை. ஆனால் எண்ணப்படுவதாக கூறியிருக்கின்றார். நாட்கள் எண்ணப்படுகின்றதா என்ற கேள்விக்கு நான் அப்படித்தான் நினைக்கின்றேன் என்று கூறிய அவர், வெனிசுலா மீது நீங்கள் நேரடியாக போர் நடத்துவீர்களா அல்லது தாக்குதலை நடத்துவீர்களா என்ற கேள்விக்கு நான் வெனிசுலா மீது தாக்குதல் நடத்துவேனா இல்லையா என்ற கேள்விக்கு நான் உமக்கு பதில் சொல்ல வேண்டிய தேவையில்லை என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். இதுபோலத்தான் ஈரான் மீது நீங்கள் தாக்குவீர்களா இல்லையா என்ற கேள்வியை கேட்ட பொழுது அந்த கேள்விக்கு தாக்குவேனா இல்லையா என்பது எனக்கு தெரியாது, அதற்கான முடிவை நான் சொல்ல முடியாது என்று கூறியதன் பின்னதாக அமெரிக்காவினுடைய ஏவுகணை தாக்குதல்கள் நடைபெற்றது. அதுபோன்ற ஒரு பதிலைத்தான் இங்கே கூறியிருக்கின்ற காரணத்தினால் டொனால்ட் ட்ரம்ப் அதற்கும் இதற்கும் சமமான நடவடிக்கைகளை எடுப்பாரா என்ற கேள்வி இருக்கின்றது. ஏனென்றால் இன்னொரு கேள்விக்கு பதிலளித்த அவர், அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய போர்க்கப்பல் ஆகிய U S S Gerald R Ford அங்குதான் நிற்கின்றது, பல குண்டுவீச்சு விமானங்கள் வெனிசுலாவை நோக்கி பறந்து கொண்டிருக்கின்றன என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் குறிப்பிட்ட அவர், வெனிசுலா நாட்டில் இருந்து மிக மோசமான குற்றச் செயல்களை செய்த சிறை கைதிகளை எல்லாம் சிறையிலிருந்து விடுவித்து அமெரிக்காவிற்குள் தள்ளியவர் நிக்கோலஸ் மடுரோ என்றும், இப்பொழுது வெனிசுலா நாட்டினுடைய சிறை கொட்டடிகள் எல்லாம் வெறுமையாக கிடக்கின்றன, அவர்கள் எல்லாம் அமெரிக்காவிற்குள் நுழைந்திருக்கின்றார்கள் என்றும், இதற்கு காரணமானவர் தான் இவர் என்றும் கூறியிருக்கின்றார். அதேவேளை வெனிசுலா நாட்டினுடைய அதிபர் நிக்கோலஸ் மடுரோ அமெரிக்காவிற்குள் போதை வஸ்தை ஏற்றுமதி செய்வதற்கு பின்னணியில் அல்லது திரை மறைவில் இருந்து செயற்பட்டார் என்பதை நிரூபிக்க கூடிய அளவிலான ஆதாரங்களை தருபவர்களுக்கு ஐம்பது மில்லியன் டாலர்கள் சன்மானம் வழங்கப்படும் என்றும் அமெரிக்கா அறிவித்திருக்கின்றது. எனவேதான் விவகாரம் மிகவும் பாரதூரமானதாக இருக்கின்றது. அதேவேளை வெனிசுலா கூறுகின்றது, அமெரிக்க அதிபரனுடைய நோக்கம் தமது நாட்டினுடைய ஆட்சியை கவிழ்ப்பதுதான் என்று கூறியிருக்கின்றார்கள். இதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் மேலும் பல விடயங்களை கூறியிருக்கின்றார். இஸ்ரேலினுடைய போர் தொடக்கம் ரஷ்யா வரை அவருடைய கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கின்றன. ஆனால் அந்த கருத்துக்கள் எல்லாம் அவரினால் ஏற்கனவே கூறப்பட்ட கருத்துக்களாகவே இருக்கின்றன. அதேவேளை சிரியாவினுடைய அதிபர் அகமட் அல் ஜாரா அமெரிக்காவிற்கு வருவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. எதிர்வரும் பத்தாம் திகதி அவர் அமெரிக்காவிற்கு வருகின்றார். அவரை அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சந்திக்க மாட்டார். அமெரிக்காவினால் நியமிக்கப்பட்டிருக்கின்ற சிரியாவிற்கான சிறப்பு பிரதிநிதி டாம் பராக்கை இவர் சந்தித்து பேசுவார். இப்பொழுது இடிபாடுகளுக்குள் கிடக்கின்ற சிரியாவை மறுபடியும் மீட்டெடுத்து திருத்துவதற்கான முதலீடுகள் தொடர்பாக இந்த பேச்சுக்கள் நடைபெறும் என்று கூறப்படுகின்றது. மேலும் சிரியா மீதான அமெரிக்க தடைகள் முழுதாக விலத்தப்படவில்லை. அந்த தடைகளையும் விலத்துவதற்கான கோரிக்கையை இவர் முன்வைப்பார். சிரியா நாடு அமெரிக்காவுடன் நட்பாக செயற்பட விரும்புகின்றது, எனவே தடைகளை வைத்திருக்க வேண்டிய தேவையில்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் ரஷ்யாவிற்கும் அகமட் அல் ஜாரா சென்று வந்ததும் ரஷ்ய அதிபர் புட்டினை சந்தித்ததும் குறிப்பிடத்தக்கது. இத்தருணம் சிரியாவினுடைய முன்னாள் அதிபர் பஷார் அல் ஆசாத் பெரும் குற்றச் செயல்களை செய்து நாட்டினுடைய செல்வத்தையே சூறையாடி சென்று ரஷ்யாவில் வைத்தபடி இருக்கின்றார். அதே நேரம் நச்சு ஆயுதங்களை பாவித்தவராகவும் இருக்கின்றார். இத்தகைய பெரும் கிரிமினல் குற்றங்களை செய்த ஒருவரை ரஷ்யாவில் வைத்திருக்க இயலாது, தம்மிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் அகமட் அல் ஜாரா கேட்டிருந்தார். மறுபுறம் அகமட் அல் ஜாராவும் அமெரிக்காவினுடைய பயங்கரவாத பட்டியலில் இடம்பெற்றவர் என்பதும் அல்கொய்டாவினுடைய முக்கியமான பிரதிநிதியாக இருந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இங்கிலாந்தில் நேற்று முன்தினம் இரவு ஓடும் ரயில் வண்டியில் நடைபெற்ற கத்திக்குத்தில் முப்பத்தி இரண்டு முப்பத்தி ஐந்து வயதுடைய இருவர் கைதானது தெரிந்தது. இதில் முப்பத்தி ஐந்து வயதுடைய நபர் கரிபியன் நாட்டை பின்னணியாக கொண்ட பிரிட்டன் குடியுரிமையை பெற்றவர், குற்றவாளி இல்லை என்று விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். முப்பத்தி இரண்டு வயதே இந்த தாக்குதலின் பின்னணியில் இருந்த தலைமை சந்தேக நபர் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மறுபுறம் ஆப்கானிஸ்தானில் நிலநடுக்கம் ஏற்பட்டு இருபது பேர் மரணமடைந்து முன்னூற்றி இருபது பேர் படுகாயமடைந்திருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆப்கானிஸ்தானின் கோல்ம் நகரத்தில் ஆறு தசம் மூன்று ரிக்டர் அளவில் இடம்பெற்ற இந்த நிலநடுக்கம் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. மரண எண்ணிக்கையும் அழிவுகளும் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. பண மோசடி வழக்கு தொடர்பாக இந்தியாவினுடைய பிரபல கோடீஸ்வரராக இருந்த அனில் டி அம்பானி மீது நடைபெறுகின்ற விசாரணைகளின் ஓர் அங்கமாக இந்தியாவினுடைய அமலாக்கத்துறை மூவாயிரத்தி எண்பத்தி நான்கு கோடி இந்திய ரூபாய் பெறுமதியான அவருடைய சொத்துக்களை முடக்கி இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அம்பானியினுடைய ரியலையன்ஸ் குழுமங்களின் பண மோசடி விசாரிக்கப்படும் நிலையில் இந்த சொத்து முடக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. அம்பானியினுடைய வீடு, நிலம், பிற சொத்துக்கள் இவற்றுள் அடங்கும். பதினேழாயிரம் கோடிக்கு மேல் நிதி மோசடி நடந்திருப்பதாக கூறப்படுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.